மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 22.09.2024 ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருந்தால் குறைந்தது 3 மாறுபட்ட குணங்களை பலன்களை சொல்லும், செய்யும் குறைந்தது. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது மேஷ லக்கணம். லக்னாதிபதி செவ்வாய் 10இல் இருக்கிறார். இந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். எந்த வீடு? சர வீடு, மகரம். செவ்வாய்க்கு இது உச்ச வீடு. மேசமும் சரம், 10ஆம் இடம் மகரமும் சரம், செவ்வாய் உச்சம் வேறு. இயல்பாகவே இவர்கள் சுறுசுறுப்பானவர்கள். எல்லென்றால் எண்ணெய், அவசரம் ஆத்திரம் இவையெல்லாம் உண்டு. பொறியியல் வேலைக்கு தகுதியானவர்கள். ஆட்சி செலுத்த ஆளுமையை காட்ட லாயக்கானவர்கள் என்றெல்லாம் பொதுவாக பலனை சொல்லலாம். இது சரியானதே. விசேஷ பலன்கள் உண்டு. அதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்று. அது என்ன? அந்த மகர ராசியில் 3 நட்சத்திரங்கள் வரும். உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த செவ்வாய் உத்திராடம் நட்சத்திரத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு சிறு போராட்டம் நடத்தி தான் எடுத்த காரியத்தை முடிப்பார். அந்த முடிவினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக மிக நன்றாக இருக்கும். ஒரு உயர்ந்த இடத்தை அவருக்கு கொடுக்கும். அவர் போராடிய போராட்டம் வீண் போகாது, வெற்றி உண்டு. இது இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் ஏறியிருந்தால் நடக்கின்ற விஷயம். திருவோணம் நட்சத்திரத்தில் இருந்தால், திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம், உத்திராடம் சூரியன் நட்சத்திரம். மேஷ லக்கணத்துக்கு 5க்கு உடையவன் சந்திரன். திருவோணம் 4ற்கு உடையவன். 4 சுகஸ்தானம்.
இவர் இவ்வளவுதான் கிடைக்கும் என்று இவர் ஓரளவு கணக்கு போட்டு ஒரு வேலையை செய்வார். கிடைக்கும், கிடைத்தது இவர் எண்ணியபடி இருக்காது, அதற்கு அதிகமாக இருக்கும். ஒரு இன்ப அதிர்ச்சி இவருக்கு உண்டாகும். எல்லா விஷயங்களும் அப்படித்தான். ஒரு சாதாரண பெண் கிடைத்தால் போதும் என்று நினைப்பார்கள். அழகாகவும் நல்ல குணத்தோடும் பணத்தோடும் கிடைக்கும். சாதாரண வேலை கிடைத்தால் போதும் என்று நினைப்பார்கள். நல்ல உத்தியோகம், கை நிறைய சம்பளம் கிடைக்கும். இதுபோல் எதிர்பார்ப்பிற்கும் மேலாக நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து அவிட்டம் நட்சத்திரம். இது செவ்வாயினுடைய நட்சத்திரம்தான். இந்த நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் மேற்சொன்ன இரண்டு பலன்கள் இருக்காது. இதுதான் முக்கியம். பொதுவான பலனை பார்த்தோம். சுறுசுறுப்பானவன், எல்லென்றால் எண்ணெய், ஆத்திரம் அவசரம் இருக்கும், பிரயாண பிரியன் என்றெல்லாம் பார்த்தோம். அதுவும் உண்மை. இந்த உத்திராடம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரத்தில் இருந்தால் இப்படி சில விசேஷ சம்பவங்கள் நடக்கும், இதுவும் உண்மை. அதுபோல் அவிட்டம் நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு கை நிறைய சம்பாதிப்பார்கள், சந்தோஷத்தோடு வீட்டுக்கு வருவார்கள். இவர்கள் எந்த அளவு சம்பாதித்தார்களோ அந்த அளவுக்கு ஒரு செலவு வாசலில் நிற்கும் இவருக்காக காத்துக்கொண்டு, இவர் வருகைக்காக காத்துக்கொண்டு அந்த செலவு நிற்கும். சம்பாதித்ததை அதற்கு செலவு செய்ய சரியாக இருக்கும். ஆக சம்பாதனை உண்டு, அதற்கேற்ற செலவும் உண்டு. இது இவர்களுக்கு நடக்கும். உத்திராடம் திருவோணத்திற்கு அப்படி அல்ல, ஆனால் அவிட்டத்திற்கு இப்படி நடக்கும். இந்த ஒரு மாற்றம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய மாற்றம் தானே. இதை இன்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் நாம் பேசும் ஒரு சில பேச்சுகள் நமக்கு ஒரு நல்ல மதிப்பினை ஏற்படுத்தும். இன்றைய தினம் நீங்கள் பேசும் ஒரு பேச்சு உங்களுக்கு பெரும் மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நல்ல நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, கற்க வேண்டியதை எதை செயல்படுத்த வேண்டுமோ அதை திறமையாக செய்து ஒரு உயர்ந்த ஒரு மதிப்பை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. பெருமை மிகு நாள் இந்த நாள் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, நடக்காத ஒன்றை எதிர்பார்த்து ஒரு வீண் அலைச்சல் இன்று நீங்கள் அலைய இருக்கின்றீர்கள் என்று காட்டுகிறது. அலையாதீர்கள் என்று சொல்ல முடியாது, சற்று கவனமாக செயல்படுங்கள் என்று சொல்லலாம். கவனம். கடகராசி அன்பர்களே, பெருத்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை உங்களது சாதுரிய பேச்சால் பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, எதை எப்படி செய்தால் அது நன்றாக இருக்குமோ அதை அப்படி செய்து அதையும் நல்லபடியாக ஆக்குவீர்கள். ஒரு நல்ல பெயரையும் எடுப்பீர்கள். நல்ல பெயர் எடுக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் எந்த தத்துவம் நல்லதாக இருக்கும், நமக்கு தேவையாக இருக்கும், நாட்டுக்கும் நன்மையை செய்யும் என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, துணிச்சலாக ஒரு புது முயற்சியில் கை வைத்தீர்கள், செயல்பட்டீர்கள். விளைவு நல்ல பலன், லாபம் அதிகம். உங்களது புது முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு செயல் உங்களுக்கு நற்புகழை கொடுக்கும். சிலருக்கு மட்டுமே தெரிந்திருந்த உங்களது ஆற்றல் இன்று முதல் பலருக்கும் தெரிய வரும்.
தனுசு ராசி அன்பர்களே, எல்லோராலும் எளிதில் கற்றுக்கொள்ள முடியாத ஒரு தத்துவத்தை, ஒரு உண்மையை, நன்மை செய்ய இருக்கும் அந்த நுணுக்கத்தை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை அனுபவிப்பதால் அறிவீர்கள். மொத்தத்தில் நல்ல நாள், கொஞ்சம் கஷ்டமும் பட வேண்டி இருக்கும். மகர ராசி அன்பர்களே, கடைசி நேரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு நன்மை கை நழுவி போக இன்று வாய்ப்பு உண்டு. உச்சக்கட்ட கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையையும் காட்டி அடுத்தவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை முடித்து வைப்பீர்கள். இன்றைய தினம் திறமையாக செயல்பட்டு ஒரு பொது தொண்டு புரிவீர்கள். மீனராசி அன்பர்களே, மற்ற நாட்களில் சாதாரணமாக முடிந்த ஒரு விஷயம் இன்றைய தினம் ஒன்றுக்கு இரண்டு முறை செயல்பட்ட பிறகு முடிகிறது. இந்த ஒரு சிறு தாமதம் இன்று உங்களுக்கு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.